வணக்கம், ரூப்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் ரூப்ஸ் சேனலில் பார்க்க போகிறது, நான் இன்றைக்கி புதுசாக நர்சரியிலேருந்து வாங்கின செடியை தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஒன்று ஒன்றா நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட்டு அடினியத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். அடினியம் வந்து ஒரு 5 செடி வாங்கினேன். அதை அஞ்சையும் காட்டுறேன். இது வந்து சிங்கிள் தான். இது சிங்கிள் பெட்டல் தான் கொடுத்தாங்க. 130 ரூபா தான். நல்ல பெரிய செடியாக இருக்குது. ஆனால் 130 ரூபா தான் ஒரு செடி. 130 ரூபாவில் நான் 2 செடி வாங்கினேன். ரெண்டுமே வெவ்வேறு கலர். இது வந்து ஃபஸ்ட்டு காட்டுனது கொஞ்சம் லைட் கலரில் பூக்கும்னு சொன்னாங்க. சிங்கிள் மொட்டு கூட சின்னதாக இப்போ வந்துருச்சு பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் டார்க் கலராக பூக்கும். இந்த ரெண்டும் வாங்கினேன் சிங்கிள். 130 130ன்னு வாங்கினேன். இது அடுக்கு பாருங்கள், நல்ல மொட்டோடு இருக்குது. நல்ல பெரிய செடி. இந்த கேரக்ஸ் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். நல்ல பெரிய செடி. 350 ரூபா தான் இந்த செடி. எவ்வளோ கொப்பு களையமாக இவ்வளோ இருக்குது பாருங்கள். நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. இது ஒரு கலர் வாங்கினேன். அதுக்கப்புறம் அதை விட லைட் கலர்னு ஒன்று கொடுத்தாங்க. லைட் கலர் பாருங்கள், அதுலேயும் முட்டு இருக்குது. இதுலேயும் நல்லா கேடக்ஸ் நல்லா பெருசாக இருக்கும் பாருங்கள். இது ஒன்று. அதுக்கப்புறம் இது வேறு கலர். இது டபுள் கலர், நல்லா அழகாக இருந்தது. இதுவும் பாருங்கள், கேடக்ஸ் நல்லா பெருசாக டபுளாக வந்தது. அதுக்கப்புறம் லெஜஸ்டோமியா பாருங்கள். நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். ஏற்கனவே ஒயிட் வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், நல்லா டார்க் ரெட்டு, இலையும் நல்லா ரெட் கலரில் இருக்கும் இந்த இலை. ஒயிட் வச்சுருக்கிறது வந்து இலை வந்து க்ரீனாக தான் இருக்கும். இது வந்து பாருங்கள், நல்லா பெரிய செடி. கீழேருந்து பாருங்கள், ஒரு 4 அடிக்கிட்ட இருக்குது இந்த செடி. 250 சொல்லி நான் 200க்கு தான் வாங்கினேன். ஒயிட் வந்து காஸ்ட்லியாக சொன்னாங்க, 350 சொன்னாங்க. நான் வந்து ஒயிட் வந்து குற்றாலத்திலே வாங்கினேன். ரொம்ப பெரிய செடியாக வாங்கிட்டு வந்தேன். அதனால் 500க்கு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப பெருசு. இங்கே வந்து 350க்கே வச்சுருக்குறாங்க படப்பையில். அதுக்கப்புறம் ரோஸ்மேரி பாருங்கள். நானும் ரோஸ்மேரி வாங்கி வச்சு பார்க்குறேன். எனக்கு என்னன்னு தெரியல, ரோஸ்மேரி வளரவே மாட்டேங்குது. திருப்பியும் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் ரோஸ்மேரி. அதுக்கப்புறம் ரெட் கலர் கனகாமரம்னு கொடுத்தாங்க. நான் ஆரஞ்சு ஆல்ரெடி வச்சுருக்கிறேன். இது ரெட்டு கொஞ்சம் இணலில் தான் வைக்கணும், வீட்டுக்குள்ளே இன்டோரில் கூட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சித்திரத்தை ஒன்று வாங்கினேன். சித்திரத்தைக்குள்ளேயே ஒரு பால்சம் இருக்குது பாருங்கள். சித்திரத்தை செடி எனக்கு எவ்வளோன்னு மறந்து போச்சு. சித்திரத்தை செடி அதுக்குள்ளே ஒரு பால்சமும் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த செடி பாருங்கள், இந்த டெய்ஸியா அல்லது ப்ளூ டெய்ஸியா ஏதோ சொல்கிறாங்க, சரியாக பேர் தெரியல. நான் ஏற்கனவே வச்சுருக்கிறேன். இருந்தாலும் பூவை பார்த்த உடனே ஆசையாக இருந்ததுன்னு திருப்பியும் 2 வாங்கிட்டேன்.
அதுக்கப்புறம் சங்குப்பூ தான் பாருங்கள். ஒயிட்டில் வந்து 2 வாங்கினேன், தொட்டியில் வாங்கினேன். ஒரு தொட்டி வந்து 60 ரூபா தான். ஆனால் பல்லாவர சந்தைக்கு போனீங்கன்னா 100 ரூபா சொல்லுவாங்க. இது வந்து படப்பையிலங்கிறதுனால 60 ரூபா. பெரிய தொட்டியில் வச்சுருக்காங்க, 200 ருபீஸ் சொன்னாங்க. நான் அது வாங்கலை. இது நான் தரையில் 2 வைக்கலாம், தொட்டியில் 2 வைக்கலான்ட்டு ஒரு 5 வாங்கினேன். இது பாருங்கள், லைட்டு பர்பிள் கலர். 5 இல்லை 7 வாங்கினேன். சாரி, பர்பிள் கலரில் 3 வாங்கினேன். இது 1, இது 1, 2, இது 1, 3 தொட்டி வந்து பர்பிள் கலரில் வாங்கினேன். ஒயிட் வந்து 2 தான் வாங்கினேன். அப்புறம் பாருங்கள், இந்த ப்ளூ கலரில் வந்து 2 வாங்கினேன். தரையில் ஒன்று வைக்கலாம், தொட்டியில் ஒன்று வைக்கலான்ட்டு. இது ஒன்று, இது ஒன்று பாருங்கள், நல்லா பெரிய செடியாக தான் இருக்குது. இது வந்து வல்லாரை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். 2 சின்ன சின்ன தொட்டி தான், 30 ரூபா சொன்னாங்க ஒரு தொட்டி. தொட்டியில் சின்ன கவர் தான், கவரில் வாங்கிட்டு வந்தேன். வல்லாரை வந்து 2 கவர் இருக்குது, 30 30 ரூபா, 60 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் லேண்டனா வந்து 3 செடி வாங்கியிருக்கேன். ஒன்று பர்பிள், ஒன்று ரெட்டு, ஒன்று ஒயிட்டு, 3 கலர் வாங்கியிருக்கேன். இது வந்து வெளியில் கொண்டு வைக்கலாம் அப்படின்ற ஐடியா தான். வெளியில் ஃப்ரண்ட்டில் வைக்கலாம். ஏன்னா எந்த செடி வச்சாலும் மாடு கடிச்சிருது. இதாவது கடிக்காமல் இருக்கான்னு பார்க்கலாம். காஸ்மோஸ் வாங்கினேன். காஸ்மோஸ் வந்து 30 ரூபா ஒரு கவரு. பாருங்கள், நல்ல டார்க் கலர். நான் இது ஒன்று பர்பிள் கலரில் ஒன்று வைக்க சொன்னேன். அவன் ரெண்டுமே ஒரே கலர் வச்சுருக்கான். அப்புறம் ஒயிட் ஒன்று வச்சுருக்கான். ஒன்று 30 ரூபா, 3 கவர் வாங்கினேன். அதுக்கப்புறம் மாண்டி விழா ஒன்று வாங்கினேன். 550 ரூபா அந்த செடி. 250 ரூபாய்க்கும் வச்சுருக்குறாங்க. ஆனால் சின்ன செடியாக வச்சுருக்குறாங்க 250 ரூபாய்க்கு. நான் வந்து பெரிய செடியாகவே எடுத்துட்டேன். ஏன்னா 2-3 வாட்டி வாங்கி எனக்கு காஞ்சி காஞ்சி போயிடுச்சு. இந்த வாட்டி கொஞ்சம் பெரிய தொட்டியில் வாங்கி இதே தொட்டியில் அப்படியே வச்சிடலான்னு. அப்புறம் உள்ளே இருக்கிறது வந்து வெத்தலை செடி. 2 வெத்தலை செடி வச்சுருக்கிறேன். 2 வெத்தலை வாங்கினேன் பாருங்கள். வெத்தலை செடி வந்து 30 30 ரூபா தான், 2 வாங்கினேன். மாண்டிவிழா நிறைய மொட்டு, நிறைய பூ இருக்குது. இந்த வாட்டியாக பார்ப்போம் எப்படி இதை காப்பாற்றிடலாமான்னு பார்க்கலாம். கொஞ்சம் இணல்ல வைக்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் செமியான ஷேட் இருக்கும்ல, அந்த இடத்துல வைக்கலான் இருக்கேன். அவ்வளோதாங்க நான் வாங்கினது. இவ்வளோ செடியை நான் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். அடுக்கு சங்குப்பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏற்கனவே வச்சுருக்கிறேன். ஆனால் ஒரு மொட்டு கூட பூ பூக்குது, மொட்டு வச்சு விதை ஒன்று கூட வரல. யாருக்கும் ஷேர் பண்ண முடியல. ஒயிட் வந்து மொட்டு இருக்குது. இதுவும் அந்த பிங்க் கலர் இருக்குல்ல, பிங்க் கலரும் விதையே வர மாட்டேங்குது. ஒயிட்டை பொறுத்தவரையும் நிறைய விதை வந்திருக்கு. ஆனாலும் 2 வாங்கினேன். பார்த்தோன்னா ஆசையாக இருந்தது, நான் 2 வாங்கியிருக்கேன். அழகு கலர் பாருங்கள், எனக்கு ஃப்ரீயாக வந்தது இந்த செடி. அவ்வளோதாங்க, வீடியோ முடியுது. எல்லா செடியும் உங்கள்கிட்ட காட்டிட்டேன்னு நினைக்கிறேன்.